Hey all, Assalamu alaikum. I'm your instructor, Mrs. Hajra Yasir. Today I'm gonna give you some parental tips and tricks about how to reduce the screen time of your children. அன்பார்ந்த மாணவர்களே, நான் இன்னைக்கு பெற்றோர்களே, தாய்மார்களே, ஓகே, இந்த மதர்ஸ் டே ஸ்பெஷலில் நான் உங்களுக்கு ஒரு குட்டியான டிப்ஸ் ஒன்று சொல்ல போறேன். என்னன்னா, screen டைம் கொடுக்கறது. ஸ்க்ரீன் அந்த ஃபோனாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், we are providing, right? இப்போ இருக்கிற இந்த ட்ரெண்டி லைஃப்ல வந்து, ஸ்மார்ட் வேர்ல்டில் வந்து you can't say no, I'm not providing at all அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏண்டா it is allowed. Even including myself, I have consulted the pediatrician. So he suggested, he allowed me to provide 15 minutes screen time to my kids. அப்போ 15 நிமிஷத்துக்கு, 15 to 20, in between 20 மினிட்ஸுக்கு ஒரு பிள்ளைக்கு நீங்க வந்து ப்ரொவைட் பண்றதுல தப்பு ஆக போறது கிடையாது. And it should be limited and you should monitor it. மானிட்டர்னா உங்களோட கண் பார்வைக்கு கீழே நீங்க அதை கொடுக்கணும். ஓகே, ஸோ நான் வந்து I was a mother like, no, I am not going to provide, no, I will never allow, நோன்னு சொன்ன ஒரு mother. So once I consulted or once I was discussing the matter with my pediatrician, he was like, no, you can you it it is needed to the present world. இப்போ இருக்கிற இந்த வேர்ல்டுக்கு அது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க நோடு சொல்றதுல வந்து எந்த யூஸும் கிடையாது. But you have to make sure that you are providing the right channels, right knowledge, right thing, and you are observing, monitoring and reducing the time. Okay, so அந்த 15 நிமிஷம் அது 15 நிமிஷம் தான். அது எக்ஸீட் ஆக விடக்கூடாது, ரைட்? அப்போ நீங்க சேனல்ஸ் ப்ரொவைட் பண்றப்போ better you choose native speaking ones. இந்த கார்ட்டூன் கேரக்டரிஸ்டிக்ஸ் மாதிரியான அனிமேட்டட் ஒன்ஸ், அனிமேஷன்ஸ் கூட இருக்கிற கார்ட்டூன்ஸ் ப்ரொவைட் பண்றதுக்கு பதிலா please provide them the real actual people who அந்த கிட்ஸோட இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நாஸ்டியா, ரோமா அண்ட் டயனா. இப்போ அந்த மாதிரியான சேனல்ஸை நீங்க செலக்ட் பண்ணினீங்கன்னா, மேக் ஷுவர் அது சரியான கன்செப்டா. இப்போ 15 மினிட்ஸ் டைமா இருந்தா I let them do that and I watch with them. அந்த 15 நிமிஷம் டு 20 மினிட்ஸ் நான் அவங்களோட இருப்பேன். And the language what they get it through the native speaking ones. இப்போ அந்த நேட்டிவ் ஸ்பீக்கிங் பாத்தீங்கன்னா, அவங்க நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் யாருன்னு பார்த்தா, இங்கிலீஷ் வந்து மதர் டங்கா யூஸ் பண்ணக்கூடியவங்க. Mother tongue in the sense, வெள்ளைக்காராக்கள் நாங்க சொல்லுவோமே அவங்க. ஸோ அவங்களோட நீங்க வே ஆஃப் டாக்கிங் பாத்தீங்கன்னா, பிள்ளைகள் வந்து குயிக்கா அதை வந்து அடாப்ட் பண்ணி கொள்வாங்க. ஓகே, ஸோ அவங்களோட அப்சர்வேஷன் ஸ்கில் கூட, ரெக்கார்டிங் ஸ்கில், அந்த பிரெயினோட ரெக்கார்டிங் ஸ்கில் கூடனால அவங்களுக்கு வந்து அது ஈஸியா இருக்கும். நீங்க பயப்படவே தேவையில்ல. இன்க்ளூடிங் இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் பேக்ரவுண்ட் இல்லாதவங்க கூட. One minute please.
Okay, right. So background இல்லாதவங்க கூட, அந்த வீட்டு பிள்ளைகள் கூட now they are started speaking or they are understanding the words and the phrases, sentences they are using. Why? What's the reason? ஏன்னா நீங்க கொடுக்குற, ப்ரொவைட் பண்ற சேனல். ஸோ நீங்க கொடுக்கறது ஓகே, பட் அந்த நீங்க ப்ரொவைட் பண்ற சேனல்ஸ் ஓகேயா? அண்ட் லிமிட் பண்ணுங்க, ஸ்கிரீன் டைமை லிமிட் பண்ணுங்க. அண்ட் இது எல்லாத்தையும் விட பெஸ்டானது, இப்போ நீங்க ஒரு டாட்லர் வச்சிருக்கீங்க. டாட்லர் யாருண்டா வந்து 2 இயர்ஸுக்கு உள்பட்ட பிள்ளைகள், 2 இயர்ஸ் ஆன பிள்ளைகள். ஸோ இந்த டாட்லர்ஸ் இருக்கிற, பேபிஸ் இருக்கிற பிள்ளைகள் இருந்தா நீங்க என்ன பண்ணணும்டா, ரைம்ஸை போட்டுட்டு பாட்டை கேட்டுட்டு புள்ள இருக்கட்டும் விட்டுட்டு போறது இல்ல. ஓகே, அப்ப அது மெட்டீரியலிஸ்டிக்கா அந்த புள்ள வந்து அந்த போனுக்கே அடாப்ட் ஆகி நிறைய பேரண்ட்ஸ் விடுற பிள்ளை வந்து ஓகே நான் ஸ்கிரீன் டைம் கொடுக்க போறேன்னுட்டு exceeding the limits, exceeding the limits. So screen time வந்து, சாரி, ஸ்கிரீன் டைம் வந்து நீங்க ஒரு லிமிட்டான டைம்ல கொடுக்கணும். அண்ட் அதையே வந்து இப்போ ஒரு நீங்க பேபிஸ், இன்ஃபேன்ட்ஸ், குழந்தைகளுக்கு, அந்த 2-3 வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு கொடுக்கறது நீங்க you should avoid it, you should avoid it. ஏன்னா அவங்க வந்து அந்த ஐ கண்டாக்டோ ஃபோன் கண்டாக்ட் அதை வந்து ஃபோனுக்கே அவங்க வந்து டிஸ்பிளேக்கே அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதனால என்ன ஆகுதுண்டா, கிட்ஸ், பேபிஸ் வந்து இந்த டாட்லர்ஸ் பீரியட் தாண்டறப்போ, இன்க்ளூடிங் the பேபிஸோ இன்ஃபென்ட்ஸோ வந்து they are not giving the proper eye contact. இப்போ லாக்டேட்டிங், நீங்க வந்து பால் கொடுக்குற மாதிரி லாக்டேஷன் பீரியட்னு சொல்லுவோம் தானே, லாக்டேஷன்னா ஃபீட் பண்றது. நீங்க ஃபீட் பண்ணும்போது ஐ கண்டாக்ட் வைக்கணும் கிட்டுக்கு, பேபிக்கு, உங்களோட பேபிக்கு வைக்கணும். சரியா? எல்லா பிள்ளைகளுமே வந்து they should have the proper eye contact. அப்போ ஒரு புள்ளைக்கு ஸ்பீச் டிலே ஆகுதுக்கு ரீசன் என்னன்னா, அந்த புள்ள முதலாவது வந்து ஐ கண்டாக்ட் வைக்குது இல்ல. அந்த புள்ள ஐ கண்டாக்ட் வைக்கணும். அந்த நீங்க பேசுறப்போ அந்த புள்ள வந்து ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸை பார்க்கணும், ஐ கண்டாக்ட் வைக்கணும், கண்ணை கண்ணோட பார்க்கணும். அண்ட் அந்த வாய் வந்து சில பேர் வந்து பார்ப்பாங்க. நீங்க பேச போக்குல நல்லா பாருங்க, உங்களோட புள்ள வாய் பாக்குறேன்னுவாங்க. வாய் பாக்குறது வந்து 10-15 வயசாகி அடுத்தவன் என்ன பேசுறான்ற ஊர்பலாய் பாக்குறது, காசிப்ஸ் பாக்குறதுக்கு வாய் பாக்குறது தப்பு. ஓகே, அது இல்லாம வாய் பாக்குறது வந்து நீங்க சின்ன குழந்தை புள்ள கட்டாயம் வாய் பாக்குறது பார்க்கணும், பார்க்காம இருக்க கூடாது. வாயை பார்க்கணும், கண்ணையும் பார்க்கணும். ஏன்னா அதுதான் அப்பதான் அந்த லாங்குவேஜ் அதை எடுத்துக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். சோ நீங்க ஸ்கிரீன் டைம் போட்ட மதரா நல்லா நர்சரி ரைம்ஸை போட்டுட்டேன், சரியா? ஓகே, நல்ல நர்சரி ரைம்ஸை பார்த்துட்டு இருக்கட்டும், பாடமாகும், புள்ள இங்கிலீஷ் படிக்கும்டா நடக்காது. புள்ள வந்து போன் அடிக்ஷனுக்கு மாறும். அந்த டிஸ்பிளேயால அந்த புள்ளையோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு கூட சில ஆட்டிசம் லீட் ஆகுறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. அதை தவிர்த்து நீங்க ஆஸ் அ மதரா என்ன பண்ணணும்டா, if you need to have a proper bond with your child and if the language ability should be increased at the very basic level, அப்ப நீங்க என்ன பண்ணணும்டா, you sing songs, you sing rhymes, நீங்க ரைம் படிக்கணும். ஓகே, சோ ஜானி ஜானியோ ட்விங்கிள் ட்விங்கிளோ எக்ஸ்பிரஷன்ஸோட சொல்லி காட்டணும் கிட்ஸுக்கு. சோ ஜானி ஜானி எஸ் பாப்பான்னு அந்த புள்ள எக்ஸ்பிரஷனுக்கு They respond to it, okay? So இது வந்து மதர் சில்ட்ரன் ரிலேஷன்ஷிப்புக்கு நல்லோம், பாண்டுக்கு நல்லோம், கீப் குவைட், பாண்டுக்கு நல்லோம். And the next one is அவங்களோட லாங்குவேஜ் பவர் அதிகரிக்கும், ஆடிபிலிட்டி செக் பண்ணலாம், எக்ஸ்பிரஷன்ஸ். அந்த பிள்ளை வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டான கிட்டா வருவாங்க. ரொம்ப பேசிக்லயே நீங்க இதை பண்ணினீங்கடா, ஓகே, உங்களோட பிள்ளைகளோட சேஞ்சஸ் வந்து நீங்க வெரி குயிக் இயர்ஸ்லயே பார்க்கலாம். அண்ட் நான் அந்த மதர்ஸுக்கு அடுத்தது பிரெக்னன்சி டிப்ஸ் உங்களுக்கு சொல்லுவேன், எப்படி ஒரு இன்டெலிஜென்ட் கிட்ட உருவாக்கணும், என்ன பண்ணலாம், லாங்குவேஜ் ஸ்கில் வந்து டெவலப்மெண்ட்டுக்கு. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு மதர்ஸ் டேல நான் சொல்றது, உங்களோட ஸ்க்ரீன் டைம், உங்களோட கிட்ஸோட ஸ்க்ரீன் டைமை லிமிட் பண்ணுங்க, சரியான சேனல்ஸை ப்ரொவைட் பண்ணுங்க. அண்ட் பேபிஸ், டாட்லர்ஸ் இருக்கிறவங்க வந்து ஐ கண்டாக்ட் வச்சுக்காதீங்க. அண்ட் நீங்க பாட்டு படிக்கணும், அவங்க அதை கேட்கணும், நீங்க பெட் டைம் ஸ்டோரிஸ் ரீட் பண்ணணும். You need to read the stories. இப்போ ஒரு பேபியா இருந்தா பேபி எல்லாம் என்னத்தை கேட்க போகுது இல்ல, பேபிஸா அவங்க நியூ ஸ்பாஞ்ச், பாவிக்காத ஸ்பாஞ்ச் அவங்க. அப்ப ஸ்பாஞ்ச் வந்து புதுசா இருக்கும் போது நீங்க தண்ணியை வச்சீங்கன்னா அது எவ்வளவு அழகா அது வந்து அப்சார்ப் பண்ணி கொள்ளும் தானே, உள்ளால உறிஞ்சி கொள்ளும் தானே. அது மாதிரி தான் ஒரு குழந்தையோட பிரெயின் நல்ல. ஏன்னா ஒரு புள்ள பிறந்து 12 மாசத்துக்குள்ள அது எடுக்கிற நாலேஜ், வெளியால இருக்கிற சரௌண்டிங் என்வாரன்மெண்ட்ல இருக்கிற நாலேஜ் எடுக்கிற புள்ள தான் வந்து புட் அவுட் பண்ணும். அதோட சரியான ஏஜ் வரும்போது 1 இயர் ஆகுறதுக்குள்ள பேசும். சில பிள்ளைகள் 8 மந்த்ஸ், எந்த பேபி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணினாங்க 8 9க்குள்ளேயே they fast speakers. So reason என்னண்டா, அவங்களோட அட்மாஸ்பியர் என்வாரன்மெண்ட் அப்படி இருந்தது. ஸோ அதிகமா எடுக்க எடுக்க புள்ள தானே, குழந்தை புள்ள தானே, அதுக்கு விளங்காது, குழந்தை புள்ள தானே, அதுக்கு பேச தெரியாது அப்படின்னு நிறைய மதர்ஸ் வந்து இக்னோரண்டா இருக்காங்க. அவங்க ஒரு வேலையை பாக்குறது, புள்ளைய படுக்க வைக்கிறது, பால் கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, இதோட ஜாப்ஸ் முடிஞ்சு கிடையாது. இப்போ இருக்கிறது ஸ்மார்ட் வேர்ல்ட், ஸ்மார்ட் மதர்ஸ். நாங்க இருக்கிற ஜெனரேஷன் வேற, எல்ஃபவுன் தாண்டிட்டு போயிட்டு இருக்கு. சோ நீங்க அந்த பழைய கால புள்ளைய படுக்க வச்சோம், பால் கொடுக்க வச்சோம், பவுடர் போட்டோம், தூங்க வச்சோம், அந்த காலமெல்லாம் இல்ல. இப்ப வந்து சரி போனை கொடுத்தோம், வேலை முடிஞ்சு நல்லா நாங்க டிவி பார்க்கலாம், நாங்க நிம்மதியா இருக்கலாம், அந்த காலமும் இல்ல. சோ பிரெய்னி கிட் வேணுமா, இன்டெலிஜென்ட் வேணுமா, உங்களோட புள்ள ப்ராப்பரான நாலேஜ்ல இருக்கணுமா, you have to work out, you have to work out. So நீங்க போனை கொடுக்குறேன்னு பெருமைப்படாதீங்க, டிவியை காட்டுறேன்னு பெருமைப்படாதீங்க. ஓ, எந்த புள்ள இந்த சேனல்ல நல்லா பார்த்துட்டு இருக்காரு, அவருக்கு டிவி தான் ஆசை, அவருக்கு போன் தான் ஆசைண்டா, you will be regretting one day. ஒரு நாளைக்கு கவலைப்படுவீங்க. சோ வேணாம், அது வேணாம். புள்ள வந்து நல்லா பேசணுமா இருந்தா, ஏர்லி ஸ்பீக்கர் ஆகணுமா இருந்தா, அது உண்மையாவே அந்த ஸ்பீச் டிலேடு ரீசன் வந்து இப்போ பிசிக்கலா ஏதாவது பிரச்சனை, டிசேபிலிட்டி இருக்கிற பிள்ளைகளோட கதை வேற. ஒரு நல்ல சரியான புள்ள, ஏபிளான ஒரு புள்ளைக்கு டிலே ஆகுதுண்டா அந்த வீட்ல அந்த புள்ளையோட கன்வர்சேஷன் இல்லைன்றது அர்த்தம், அந்த சரௌண்டிங்ல யாரும் பேசலன்ற அர்த்தம். Actually the mother's connection is very less அர்த்தம், உம்மா அந்த புள்ளையோட பேச்சு கொடுக்கலன்னு அர்த்தம். சோ போனை கொடுத்து போட்டுட்டு ஈஸியா இருக்கிற உம்மா உம்மாவா அம்மாவா இல்லாம Please sing every day. நீங்க சிங் பண்ணணும். நர்சரி ரைம்ஸை கண்ணை பார்த்து சிங் பண்ணணும். அதோட ஆக்ஷன் வரும்போது நீங்க ஆக்ட் பண்ணணும். அண்ட் ரீட் பண்ணும்போது பெட் டைம் ஸ்டோரிஸை ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்க ரீட் பண்ணணும். லவுட் ரீடிங் பண்ணணும். All the very best to all of you. Have a happy Mother's Day. Thank you so much. Take care.